கலரிங், ஹேர் கலரிங் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு லக்ஸரி மாதிரி எல்லாம் இல்லவே இல்லை. யங்ஸ்டர்ஸும் இருக்கட்டும், மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களும் இருக்கட்டும், அதே மாதிரி கொஞ்சம் அந்த கிரேயிங் ஸ்டார்ட் ஆகுது பாத்தீங்களா, அவங்களும் வந்து இந்த கலரிங் அப்படிங்கறத ஒரு நல்ல ஆப்ஷனா எடுத்துக்கிறாங்க. தன்னுடைய ஸ்கின் டோனுக்கு ஏத்த மாதிரி கலரிங் பண்ணிட்டா நல்ல அழகு வந்து என்ஹான்ஸ்டா தெரியும் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை.
நரை ஆரம்பிக்கிறதுங்கிறது சில பேருக்கு பதினஞ்சு வயசுலேருந்தே வருது, சில பேருக்கு முப்பது வயசுலேருந்து வருது, சில பேருக்கு ஐம்பது வயசு ஆனாலும் வரதில்லை, அது வேற விஷயம். நரை அப்படின்னு ஆரம்பிச்ச உடனே ஒரு கெமிக்கல் கலரிங்க்கு போயிடுறாங்க. நம்மளுக்கு இல்லாத ஒரு கலர் நம்மளுக்கு வேணும்னு ஆசைப்படுறதுங்கிறது ஒரு காமன் கான்செப்டா போயிடுது.
ஆமா,
அதுக்கு வந்து நம்ம மூலிகைகளை வச்சு எப்படி செய்யலான்றதை இப்ப பார்ப்போம்.
ஓ எஸ், எக்கச்சக்கமா வச்சிருக்கீங்களே, இத்தனை கலர்ஸா இது?
ஆனா அத்தனையுமே வந்து இப்போ கலர்ஸ் கிடையாது. இது என்னன்னாக்கா இப்போ உங்க சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் நம்ம ஃபேஸ்க்கு வந்து மேக்கப் எல்லாம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ம்
மேக்கப் போட்டுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேஸ் போட்டுட்டு ஒரு ஃபவுண்டேஷன் போட்டுட்டு அதுக்கு மேலே தான் போடுறாங்க.
ஆமா, ஃபவுண்டேஷன்
அப்பதான் வந்து என்ன டிண்ட் வந்து சரியா வரும், ஃபேஸ்க்கு வந்து ஸ்கின் டோன் செட் ஆகும் அப்படிங்கிறது.
ஸ்கின் டோனோட வந்து
அதே மாதிரி தான் தலைமுடியும், நம்மளோட ஸ்கின்னோட சேர்ந்து தான் அந்த ஸ்கேல்பும் இருக்கு. அதனால முதல்ல வந்து ஒரு பேஸ் அப்படிங்கிறது தேவை.
ஸ்கால்ப்புக்கும்
ம் அதாவது கலரிங் அப்படின்னு நம்ம பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன கலர்னு நம்ம சூஸ் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேஸ், அதை முதல்ல இப்ப பார்ப்போம்.
சரி. பேஸ் வந்து காமன் இல்லையா?
Base is very common.
Okay.
Base அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலரிங் ஏஜென்ட்ஸ் என்னென்ன, நம்மளோட மூலிகைகள்ல கலர் கொடுக்கறது என்னென்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்
நம்பர் ஒன் மருதாணி, நம்பர் டூ கருவேப்பிலை, நம்பர் த்ரீ கடுக்காய், number four beetroot, number five செம்பருத்தி, நம்பர் சிக்ஸ் கத்தா.
ம் ஓகே. ஆ okay. ஆ
இது எல்லாம் வந்து கலரிங் ஏஜென்ட்ஸ், நம்மளோட தலைமுடிக்கு கலர் கொடுக்கிற ஏஜென்ட்ஸ்.
ஆ
இது பொதுவா யாருக்கு ரொம்ப நல்ல யூஸ்ன்னு கேட்டா நரை முடி ஆரம்ப நிலையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல யூஸ் ஆகும். அவங்க வந்து அவங்களோட கலரை சூஸ் பண்ணி அவங்க முதல்ல ஆரம்பிச்சாங்கன்னா போட்டுக்கிறதுக்கு அது மேல மேலேயும் இன்க்ரீஸ் ஆகாம அவங்களோட டின்ட்டும் நல்லா செட் ஆயிடும் தலைமுடி. இது எல்லாத்தையும் தாண்டி இது வந்து ஒரு கண்டிஷனரா ஒர்க் பண்ணி stimulating the hair growth.
Very good.
அத மாதிரி இப்ப பாருங்க, இப்போ வந்து ஒரு வாட்டர் வச்சிருக்கோம்.
ம்
இதுல இருந்து ஒரு மெஷர் டீ தூள் இதுல போட்டிருக்கோம்.
சரி, ஒரு கப்பு.
இது வந்து fifty grams fifty grams tea தூளை வந்து இந்த தண்ணியில வச்சு கொதிக்க வச்சிருக்கோம்.
okay. ம்
அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு டபுள்
ஹண்ட்ரட் கிராம்ஸ் மருதாணி.
ம் மருதாணி பவுடர்.
மருதாணி இலையா இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
இலையா இருந்தால் நீங்கள் அரைச்சி அந்த விழுதை, அதாவது ஒரு ஏதான ஒரு கண்டெய்னர் அளவு வச்சுக்கோங்க. ம் இப்போ இந்த மருதாணி இதில் இதில் போட்டிருக்கேன்.
நூறு கிராம்.
அது கொதிக்கட்டும் நல்லா.
இது வந்து தலைக்கான பேஸ் இல்லையா?
ஆமாம், தலைக்கான பேஸ். இப்போ இந்த பேஸ் அப்படின்னு நம்ம போட்டுக்கிறதும் அது எதனால் அந்த ஒரு பேஸ் இம்பார்ட்டண்ட் அப்படின்னாக்கா, நம்ம போட்டுக்கிற பேஸ் வந்து நம்ம ஸ்கேல்பை கண்டிஷன் பண்ணணும்.
ஓகே.
அதுக்கப்புறமா தான் வந்து அந்த என்ன கலர் சூஸ் பண்ணாலும் அதோடு அது வந்து சேரும், அதை கேட்ச் பண்ண முடியும். ஆக்சுவலாக டீங்கிறது வந்து நல்லா கொதிக்கணும். அதாவது இதுவும் வந்து ஒரு கலரிங் ஏஜென்ட், டீ தூளும் ஒரு கலரிங் ஏஜென்ட், ப்ளஸ் அது வந்து ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். இதெல்லாம் வந்து இப்போ பேஸ் பண்ணுறதுக்கு நம்ம பார்த்து அந்த பேஸ் எப்படி மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். எந்த மாதிரி ஆயில் நம்ம போட்டுண்டா நம்ம தலைமுடி வந்து கரு கருன்னு வளரும் அப்படின்றதுல நம்ம வந்து முதல்ல கவனம் செலுத்தணும். ஏன்னா அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் போட்டுண்டாலும் சரியாக வராது. இது வந்து பிஞ்சு கடுக்கா. கடுக்காய் வந்து கருகரு கூந்தலுக்கு கடுக்காய். கடுக்கா பவுடர் பார்த்தீங்கன்னாக்கா அதை தொட்டாலே கையில் ஒட்டிக்கும், கருப்பு கலர் வரும். அதனால இது எது இது இந்த கடுக்கா தூள் வந்து தலைமுடிக்கு ரொம்ப நல்லதுங்கிறது கலரிங்காக மட்டும் இல்லை.
ம்
இப்போ வந்து ட்ரைனஸ்னால ஸ்கேல்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதுவும் போனாதான் கலர் வந்து கேட்ச் ஆகுங்கிறதுக்காக தான் இந்த கடுக்கா தூளை நம்ம போடுறோம்.
ஆமாம். Okay.
It's not only for colouring, வந்து கலரிங் வந்து பிடிக்கிறதுக்கு, அந்த ஸ்கேல்பை வந்து செட் பண்ணுங்கிறது.
ஓஹோஹோ,
ஸோ இந்த பிஞ்சு கடுக்காயை முதல்ல
அரைச்சிக்கணுமா?
மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கணும். மீன் டைம் இது
மருதாணி தூளில் லெமன் பிழிஞ்சிருக்கீங்க இல்லையா?
லெமன், மருதாணி, டீ தூள் அப்படியே போட்டுடணும். இதை வந்து வடிகட்டக்கூடாது.
வடிகட்டக்கூடாது, டஸ்டோட அப்படியே போட்டுருணும்.
இதில் வந்து நீங்கள் யூக்கலிப்டஸ் ஆயிலை கலந்து வச்சிங்கன்னாக்கா ஃப்ரிட்ஜில் வச்சா இதுக்கு வந்து ஷெல்ஃப் டைம்ங்கிறது ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் கூட ஒன்றாகாது.
ம் ஆஹா,
ஸோ இதை வந்து நிறையவே பண்ணி வச்சுக்கலாம்.
அந்த வீரியமும் அப்படியே இருக்குமா?
சின்ஸ் it is அது வந்து ஒன்றுமே ஆகாது, ஃபங்கஸ்லாம் வராது.
ம் இல்லை, அந்த கலரிங் இது இருக்கு இல்லையா, ப்ராப்பர்ட்டி.
ஆமாம்மா, அது அப்படியே இருக்கும், மெயின்டைன் ஆகும் அது.
பட் இன்ஃபேக்ட் எலுமிச்சம்பழ ஜூஸ் நிறைய புழிஞ்சதுனால ஒன்றும் ஆகிடாது.
எதுக்காக இதை அரைச்சுக்கணும்? ஆக்சுவலா ரெண்டுமே பவுடர் ஃபார்ம்ல தானே போடுறோம்.
இல்லை, அது ரெண்டுமே கிடையாது. டீயோட வந்து உங்களுக்கு சாப்பிட் இருக்காது இல்லையா, அது நல்ல நைஸாக ஆயிட்டு இதோட கலக்கும் போது தான் அந்த ஸ்கேல்பில் வந்து கரெக்டாக அது வந்து செட் ஆகும்.
ஆ ஓகே.
நீங்கள் வந்து தனி இதை அப்படியே நீங்கள் கலந்தீங்கன்னாக்கா டீ டஸ்ட் வந்து கீழே கீழே விழுந்துடும்.
ஒட்டாது இல்லைன்னா? ஆ ஓகே ஓகே, ஸ்கால்ப்ல ஒட்டாது.
ம் இல்லை கையில் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அந்த இது வராது.
ஓ, இது வந்து காலேஜ் கேர்ள்ஸ் அவங்கெல்லாம் கூட போட்டுக்கலாம்ல?
எல்லாரும் போட்டுக்கலாம் இது. இன்ஃபேக்ட் இதை வந்து ஒரு வாட்டி போட்டுட்டாங்கன்னா அவங்க வந்து they will not stop, கண்டினியூஸாக போடணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த அளவு இது எஃபெக்டிவாக இருக்கும்.
ஃபுட் ஸ்டஃப் மாதிரி நல்ல கமகமன்னு வாசனையா இருக்கு.
ம்
தேயிலை, மருதாணி.
எலுமிச்சம்பழ ஜூஸ். இனி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டஸ்டோட அப்படியே கலந்து ரெண்டும் பவுடர் தானேன்னு வச்சோன்னா அந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்காது.
ஆ ஆமாம்,
கையில் தொட்டு நல்லா அப்படி செஞ்சுட்டு பாருங்க, கலர் எப்படி கலர் எப்படி ஒட்டுறதுன்னு பாருங்க.
இப்பயே கலர் ஆயிடுச்சு
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல இம்மீடியட்டாக ஒரு ஒரு டிண்ட்.
இமீடியட்டா. ஆமா. ஸோ அப்போ இது எவ்வளோ நேரம் போட்டுக்கணும் தலையில?
இது பேஸ் தான். பேஸ் வந்து ஒரு ஒரு டிண்ட் கொடுக்கறது இல்லையா, இதை மட்டும் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா உங்கள் கையில் வந்து என்ன டிண்ட் வந்ததோ லைக் இந்த மாதிரி ஒரு அது இன்னும் கொஞ்சம் நாழி ஆச்சுன்னாக்கா இன்னும் கொஞ்சம் கலர் மாறும்.
ஓகே. ஆமா, சும்மா இப்படி நான் மிக்ஸ் பண்ணதுக்கே வந்து கலர் மாறி.
ம் அது வந்து கலர் மாறி அவங்கவுங்க தலைமுடியில் என்னென்ன கலர் இருக்கோ இதோட சேரும்போது என்ன கலர் வருமோ அந்த மாதிரி ஒரு கலர் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து இந்த பேஸில் வந்து என்னென்னலாம் சேர்த்தா என்ன டிண்ட் வரும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
ம்
ஸோ இதை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி ஒரு சுருள் பட்டை ஆர் வேம்பாலம்பட்டை எதான வச்சுக்கலாம்.
ம் நிச்சயமா சமையல் பட்டை கிடையாது. ஏன்னா ஆமா,
இது கிடையாது, அதை வந்து முதல்ல சொல்லிடலாம். இது வந்து தலைமுடிக்கு எண்ணெயில் போடும் சுருள் பட்டை ஆர் வேம்பாலம்பட்டை.
ரைட்.
இந்த வேம்பாலம்பட்டையை ஜஸ்ட் பிளெயினாக தேங்காய் எண்ணெய் எடுத்து அதில் வந்து நீங்கள் போடணும்.
ம்
நீங்கள் எவ்வளோ போடணும் அப்படிங்கிறது உங்கள் இஷ்டம், எவ்வளோ வேணால் போடுங்க. அது டெப் அது முழுகிற அளவுக்கு போடணும்னு வச்சுக்கோங்களேன்.
டீப் மெரூன் கலர்ல வந்திருக்குல்ல.
இந்த கலர் வரும் தேங்காய் எண்ணெயில்.
ம் இது எவ்வளோ போடணும் ஆக்சுவலா? ஒரு
அதுதான் அது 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 முழுகிற அளவுக்கு போட்டால் போதும், இது கலர் கிடைக்கும்.
நம்ம நல்ல இந்த கலர் கிடைச்சிரும்.
அதாவது நீங்கள் நல்லா வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணும்.
கூடாது. இந்த எண்ணெய் ஒன்று செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ஆலிவ் ஆயில்.
ஓகே.
இது விளக்கெண்ணெய். ஆலிவ் ஆயில் எல்லாருக்கும் தெரியும், அது டேன் ஆகும்.
ம்.
டேன் ஆகும் அப்படின்னா அது வந்து ஒரு பிளாக் கலரை அதிகப்படுத்தி காமிக்கிற ஒரு குணம் அதுக்கு இருக்குது.
ஆமா ஆமா.
இப்போ ஸ்கின்ல தடவினா ஸ்கின் கருத்து போயிடும் அப்படின்னு அது என்னதான் பளபளப்பு கொடுத்தாலும் ஆலிவ் ஆயில் தடவிண்டா கொஞ்சம் கருக்குங்கிறது உண்மை, டேன் ஆகும்.
ம். அதுக்காக நிறைய பேர் தட தடவே மாட்டாங்க. பட் அது நல்ல ஷைன் கிடைக்கும்.
ம் பட் எனிவே அது வந்து டேன் அப்படிங்கிறது தெரிய அது டேன் அப்படிங்கிறது தெரியாது, because அது அந்த அளவு பளபளப்பு கொடுத்துரும், ஷைன் இருக்கும்.
ஓகே, ஷைன் இருக்கும்.
அதே மாதிரி தான் இது தலை முடிக்கும். இதை தடவிண்டா இதுவும் வந்து ஒரு டேன் பண்ணும்.
ம். ஆ.
இந்த கையில் வந்து ஆலிவ் ஆயில், இந்த கையில் வந்து விளக்கெண்ணெய் வச்சுருக்கேன்.
விளக்கெண்ணெய்.
அப்புறமா இங்கே ஆல்ரெடி ஒரு வெங்காயம் போட்ட எண்ணெய் வச்சுருக்கேன்.
எண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
இங்கே வந்து பேஸ் இருக்குது, ரைட்.
ம்.
இப்போ இதில் என்னென்ன கலந்தா என்னென்ன டின்ட்டு, அதுக்கப்புறமா இது ரெண்டு இருக்கு.
சரி
இது ரெண்டு என்னன்னு நிறைய இதில் பார்த்துருக்கேங்க, நீங்கள் ஈஸியாக சொல்லிடுவீங்க. ரெண்டு கையில் ரெண்டு கலர் வச்சுருக்கேன், என்னன்னு சொல்லிடுங்க.
சரி, இது வந்து நான் ஈஸியாலாம் சொல்லலை, மேடம்கிட்ட முன்னாடியே கேட்டுட்டேன்.
ஆ கேட்டு தெரியும் தெரியும். நீங்கள்
ஸ்கெட்சு தான் இது. அதனால வந்து இது செம்பருத்தி பூவோட தூள் இல்லையா?
தூள்
இது வந்து இது வந்து வெத்தலையோட போடுற கத்தா.
கத்தா, ரைட் ரைட் ரைட். வெத்தலையோட போடுற கத்தான உடனே நான் உடனே, ஏன்னா அதில் நீங்கள் வந்து அந்த கலரை பார்த்துருக்கீங்க, அது ஒரு மாதிரி அது அந்த மாதிரி ஒரு கலர் கொடுக்குற கத்தா.
ஆமா, பீடால வந்துட்டு பார்த்துருக்கோம்.
பட் அகெயின் வந்து இந்த கத்தாவும் வந்து கலர் கொடுக்கறதோட இல்லாமல் இதுவும் வந்து முடியை வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆக்கும்.
ஓ,
it is not only கலரிங்காக இந்த கத்தா கிடையாது, ஆனால் இது கொடுக்குற டிண்ட் வேற. இது என்ன?
Beetroot.
Beetroot. Beetroot அரைச்சி ஜூஸ் எடுத்துப்போம்.
கிட்டத்தட்ட இதுவும் அதுவும் ஒரே கலர்ல தான் வரும்ல?
ஒரே கலரில் தான் வரும், பட் இது வந்து வாட்ரி இல்லையா, அது ஆயிலி.
ம். அது ஆயில். எஸ்.
அதனால வந்து இந்த பீட்ரூட் ஜூஸ் எடுத்து காமிச்சிருவோம்.
ம். பீட்ரூட்டை சாப்பிட்றாங்களோ இல்லையோ இதெல்லாம் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் கொஞ்சம் வாட்டர் வேணுங்கண்ணா, கொஞ்சம் ஜூஸ் வரணுமே. ஜூஸாக இருக்கலாம். இப்போ இன்ஸ்டண்ட்டாக இப்போ இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
லவ்லி பிங்க் ஓகே, அதுக்கு நல்லா மையா அரைச்சிடணும்ல?
ஆக்சுவலாக இப்போ ஒன் டூ த்ரீ இப்போ இது போடுறீங்கல்ல, இதோட கூடயே சேர்த்து
ஓ,
டீ அதோட கூட இந்த பீட்ரூட்டையும் போட்டு அரைச்சுட்டா அது வந்து கலர் நல்ல மையாக அரைச்சிடும், அது ஒரு டிண்ட் கிடைக்கும் உங்களுக்கு.
பீட்ரூட் நல்லா மையா அரைஞ்சிரும். ஆமா ஆமா,
இப்போ நீங்கள் தொட்டு பார்க்கச்சே ஒரு கலர் வந்ததில்ல, அது வராதப்போ
கலர். அப்ப என்ன கலர்? பர்கண்டி ஒரு மாதிரி.
இந்த இதுவும் அதுவும் சேர்ந்தா என்ன கலர் வரும்?
இது ரொம்ப அழகான பிங்கிஷ் இது வருது.
இப்போ இதை இப்போ பாருங்களேன், இதை நான் ஜூஸ் எடுத்து காமிக்கல, இப்போ இதை போட்டு காமிக்கிறேன்.
ரைட், ஓகே. எங்களுக்கு வடிகட்டுற வேலை மிச்சம்.
ஏதோ வேலை மிச்சத்துலயே இருங்க நீங்கள்.
இப்போ இந்த மாதிரி இந்த பீட்ரூட் கலர்லாம் போடும்பொழுது ஜென்ரலி வந்து கொஞ்சம் டேன்டு ஸ்கின்னா இருக்காங்கல்ல, ஒரு மாநிறமா இருக்கிறவங்களுக்கோ இல்லை அதுக்கும் கீழே இருக்கிற கலருக்கு வந்து இந்த பர்கண்டி ஷேடு வந்துன்னா அவ்வளோ சூட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
பட் இவங்க போடலாமா?
இது வந்து இது பார்க்கறதுக்கு தான் இந்த கலராக இருக்குது.
ம் ம்
சப்போஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி ஓகே, இது ஒரு கலராக இருக்குது.
ம்
ஆனால் இப்போ வந்து கருப்பாக தலைமுடி இருக்குது ஒருத்தருக்கு.
சரி,
ஓகே, அவங்க வந்து இதை போடுறாங்க ஜெட் பிளாக்.
நல்ல ஜெட் பிளாக்கா இருக்கிற முடி.
ஆர் ஜெட் பிளாக்காக யாரும் இருக்க மாட்டாங்க, இன் பிட்வீன் ப்ரௌன் அண்ட் பிளாக்காக தான் இருக்கும். தலைமுடியே நம்மளுக்கு வந்து கருப்பு அப்படின்னு யாருக்கும் கிடையாது.
நிறைய நிறைய பேருக்கு கொஞ்சம் நான் பார்த்துருக்கேன், நல்ல ஒரு நல்ல கருப்பா.
ம் ம்
அஃப்கோர்ஸ் நீங்க சொல்றது ஒரு நல்ல பிளாக்கா யாருக்கும் இருக்காது, but rarely some fortunate people will have.
ah okay, அந்த மாதிரி கருப்பா ம் சே ரொம்ப முடி இருக்குன்னா ஆசைப்பட்டு இருப்பாங்க இல்லையா, எனக்கு வந்து
ம் இது இருக்கு.
அந்த மாதிரி வந்து ஒரு ஷேட் அவங்களுக்கு வரும். எப்படின்னாக்கா இன் பிட்வீன் பிளாக் அண்ட் இந்த இந்த கலர் வராது அவங்களுக்கு. அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு அழகான கருப்பும் சாதாரணமாக கோல்டன் ப்ரௌன் மாதிரி வரும், அந்த கலர் கிடைக்கும்.
ஆ ஆ ஓகே. ம்
அதாவது அந்த கலர் ஆசைப்படுறவங்களும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டிண்ட் கிடைக்கும். பட் இந்த கலர்லாம் பிடிச்சதுன்னா இதை வந்து இவங்க கண்டினியூ பண்ணலைன்னா, இதே சேம் கலரை கண்டினியூ பண்ணல, சேம் மிக்ஸை அவங்க யூஸ் பண்ணலைன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் இருக்கும்.
ம்
ஸோ இதெல்லாம் டெம்பரரி டெம்பரரி கலரிங்.
ஓகே ஓகே. ம்
அதாவது கலரிங்கை மாற்றி மாற்றி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் செஞ்சுக்கலாம். So try, they can have a try with this colour also.
Right right right. ம்
This is one.
okay.
சரியா? இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த பேஸோட
ம்
இந்த ஆயில்
ஓகே.
இதை வந்து முதல்ல தலையில மாலிஷ் பண்ணி அதுக்கப்புறமா வேம்பாலம் பட்டையும் தேங் வேம்பாலம் பட்டையும் தேங்காய் எண்ணெயில் போட்ட எண்ணெய்.
வேம்பாலம் பட்டை என்ன? ம் ஓகே.
ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் மாதிரி தடவிண்டா பத்தாது.
ஆ
சி லைக் இப்போ நீங்கள் இதில் வச்சுருக்கீங்களே, இதை மாதிரி இன்னொரு பங்கு கூட எடுத்துக்கலாம் அவங்க. இப் ஒரு ஆமாம், இப்போ வந்து ஒரு லெங்க்த்து நிறைய இருக்கிறவங்க, தலைமுடி கொஞ்சம் திக்காக இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த இந்த வேம்பாலம் பட்டையை போட்ட தேங்காய் எண்ணெயை நிறைய எடுத்து தலையில் நிறைய சோக் பண்ணிட்டு நல்லா கோம் பண்ணிட்டு, இது எல்லாமே இப்போ கொடுக்குற கலரிங் ப்ராசஸ் எல்லாமே முதல்ல வந்து எண்ணெய், எந்த எண்ணெய்ன்னு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, எய்தர் வந்து டேன் பண்ணுற ஆலிவ் ஆயிலோ இல்லை விளக்கெண்ணெயோ இல்லை இந்த மாதிரி ஒரு எண்ணெயோ எதுவானாலும் முதல்ல வந்து தலையில் நல்லா தேய்ச்சிட்டு அதை வாரிடணும்.
ஒரு தலைக்கே. ஆ ம் விளக்கெண்ணெய். ம் நல்லா எண்ணெய் வழிய வழிய தேய்ச்சிக்கணும்.
எண்ணெய் வழிய வழிய தேய்ச்சிட்டு அதை வந்து கோம் பண்ணிக்கணும். அது வந்து ஒரு மாலிஷிங் எஃபெக்டை கொடுக்கும்.
ஓகே.
அதுக்கு மேலே நீங்கள் போடுற கலரிங்கிறது இந்த இது ஒரு கலரிங். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கத்தா கத்தா கலந்தாக்கா என்ன கலர் வருதுன்றதை பார்ப்போம்.
கத்தா. ம் ஸோ பேஸ் வந்து எப்பயும் ஞாபகம் வச்சுக்கணும்.
இப்போ ஒருத்தருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க,
டீ தூள் அண்ட் மருதாணி பவுடர், லெமன்.
எலுமிச்சம் இந்த இந்த அளவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
கொஞ்சமாக அது வந்து நிறைய போட வேண்டாம்,
கத்தா கொஞ்சம் கம்மியா எடுத்துக்கணும்.
கொஞ்சமாக பாருங்க. இதுக்கு இந்த அளவு கொஞ்சமாக இந்த பாருங்க. ஆசைப்படுறவங்க பர்கண்டி ஆசைப்படுறவங்க ம் இதுலேருந்து வருது.
ஓஹோ, பர்கண்டி ஃபினிஷ் இந்த கலர்ல இருந்தா வருதா?
இதை நல்லா கலந்து கொஞ்சமாக கலந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணணும். பட் பர்கண்டி கலர் வேணும்னு நினைக்கிறவங்க சே ஒரு டீனேஜ் அந்த மாதிரி லெவலில் இருக்கிறவங்க, ஃபேர் கம்ப்ளெக்ஷனில் இருக்கிறவங்களுக்கு இது செட் ஆகும்.
ஆமா, அதே மாதிரி நல்ல ஃபேர் ஸ்கின்னுக்கு தான் அது சூட் ஆகும்.
அதனால் அவங்க வந்து இதை வந்து கலந்து போட்டுக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த இது எல்லாமே என்னன்னாக்கா இந்த மூலிகை அப்படிங்கிறதுனால இது எந்த மாதிரி கலர் கொடுக்கும் அப்படின்னாக்கா, ஆமாம்மா இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு திடீர்னு ஒரு டவுட்டு கிளப்பிட்டீங்க, எல்லாமே மூலிகை தான்.
கத்தா அப்படிங்கிறது மூலிகை தான்.
அது எங்கே அது it's not a chemical product.
Okay
Burgundy colour வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை போடலாம். இப்போ நீங்களா நினைச்சா கூட உங்கள் தலைமுடியை இது டேமேஜ் பண்ணாது. ஸ்கின் டோன் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக செட் ஆகும்.
Okay
And then it gives a real shine to the hair.
Okay
So இது கத்தாவோட சேர்க்கறதுனால வர டின்ட்டு.
ம் ஓகே.
அதுவும் ப்ளஸ் இந்த ஆயிலும் மாலிஷ் பண்ணிக்கணும்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆயில் மாலிஷ் பண்ணிடணும். ஓகே,
அப்படி அவங்க வந்து ஆயில் மாலிஷ் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இதே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வழியாக போட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் ஒரு பட் மாலிஷ் பண்ணிக்கிறது நல்லாவது கோம் பண்ணுவாங்க, எப்பவுமே பண்ணுறது இல்லை.
அதுலயே மிக்ஸ் பண்ணிடலாம். இப்ப சொன்னீங்களே, இது சூப்பர் ஐடியா. ஆல்வேஸ்
It it's a chance இல்லையா அவங்களுக்கும் கோம் பண்ணிக்கிறதுக்கு.
நீங்க இதை மிக்ஸ் பண்ணி காமிச்சிருங்களேன். எங்களை மாதிரி சோம்பேறிக்கெல்லாம் வந்து இதுதான் best.
என்ன colour? Okay, the best thing is oil பண்ணி அது மாதிரி பண்ணிக்கிறது. நடுவில் ஒரு நாள் உங்களுக்கு முடியலை அப்படின்னாக்கா இந்த மாதிரி நல்லா
அவசரம்னா கலக்கி.
போட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் அதை நம்ம ரொம்ப நேரம் வச்சுட்டா நம்ம தலைமுடிக்கு. அண்ட் மொருவர் இதெல்லாம் போடும்போது உங்களுக்கு கோல்டு பிடிக்காது.
ஆ
ஏன் பிடிக்காது அப்படின்னாக்கா இந்த வெரி பர்பஸ் நீங்கள் ஆயில் பண்ணிட்டு நீங்கள் கோம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லறதே, கோம் பண்ணிக்கிறது எந்த லெவல் வரைக்கும் கோம் பண்ணிக்கணும்னாக்கா at one point of time உங்களுக்கு வந்து ஹீட் டெவலப் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பேக்கை நீங்கள் போட்டுட்டீங்கன்னாக்கா அது அப்சார்ப் ஆகிறதும் நல்லா இருக்கும்.
ஆமா, ஓகே,
அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளூயிட் ரிட்டென்ஷன் இருக்கிறவங்க, வீசிங் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பயப்படுவாங்க இது மாதிரி பேக் போட்டுக்கிறதுன்னா, ம் அதாவது தலை கனம் ஆகிடும் அப்படின்லாம் நினைப்பாங்க, அந்த வாட்டர் நீர் கோத்துக்கும் அப்படின்லாம் நினைப்பாங்க, முகமெல்லாம் வீங்கிடும்னு நினைப்பாங்க.
ஆமா, ஒன் ஹவர் போட்டு ஊறணும் அப்படின்னா வாட்டர் கோத்துக்கும் அப்படின்னு.
அந்த மாதிரிலாம் நினைக்காம இரு நீங்கள் வந்து இந்த எண்ணெயை தடவிண்டு கோம் பண்ணிட்டு போட்டீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை வராது, உங்களுக்கு வந்து கலரிங்கும் கிடைக்கும்.
ஓகே,
ட்ரை பண்ணலாம். That is one. அடுத்தது வந்து இந்த செம்பருத்தி பூ பவுடர்.
ம்
செம்பருத்தி பூ பவுடரும் அதே மாதிரி செம்பருத்தி பூ பவுடர் எப்படின்னாக்கா ரொம்ப லைட்டாக கலர் பிடிக்கும், ரொம்ப லைட்டாக இருக்கும் அது.
ஓகே,
அதனால செம்பருத்தி பூ அதோட பவுடரை நீங்கள் வந்து இந்த பேஸோட கலக்கும்போது இது யாருக்கு நல்லதுன்னா, ரொம்ப சுருட்ட முடி, ரொம்ப ரஃப்பாக இருக்குது, என் தலை ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு இருக்கவங்கெல்லாம் விளக்கெண்ணெயை முதல்ல
சுருட்டை முடிக்கு விளக்கெண்ணெய்.
சுருட்டை முடி, வறண்ட முடி, அப்புறமா ப்ளஸ் ரொம்ப அதாவது லைட்டாக எனக்கு கலர் வந்தால் போதும்.
ம் ம் ட்ரை டேமேஜ்டு ஹேர்க்கு.
நீங்கள் சொல்கிறீங்க பாருங்களேன், அது ஒரு சம் ஒரு ஃபேஷனாக வந்து கலர் மாற்றி காமிக்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்க
ம் ஆமாம், எப்பயுமே அவங்க கலரோட வேற ஏதாவது கலர் கிடைச்சா இக்கரைக்கு இக்கலருக்கு அக்கலர் அழகுன்ற மாதிரி கான்செப்ட்.
இது வந்து நல்ல ஷைன் கொடுக்கும். இது கொஞ்சம் ம் அது மாதிரி இந்த இந்த கலர் இருக்கும்போது அந்த கலர் வேணும்னு நினைக்கிறது ஒரு இயல்பு தானே இல்லையா?
ஸோ இது வந்து விளக்கெண்ணெய்.
ம் விளக்கெண்ணெய் வந்து இந்த என்ன ஆகிடும், அதான் சொல்கிறேன், குளிர்ச்சியே நான் ரொம்ப தான் ஃபீல் பண்ணாதீங்க.
விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப குளிர்ச்சி.
அதாவது குளிர்ச்சியை தரும், ஆனால் அது வந்து இந்த மாதிரி ஒரு சுருட்டை முடி ரொம்ப ட்ரையாக இருக்கிறவங்களுக்கு இந்த விளக்கெண்ணெயை போட்டுன்றதுனால ஒன்றும் ஆகிடாது.
ஓகே, இன்னும் பெட்டராக தான் ஆகுமா?
அவங்க ஆமாம், இன்ஃபேக்ட் வந்து அந்த சுருட்டை முடியெல்லாம் வந்து லெங்தன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸ்ட்ரெயிட்டனிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க விளக்கெண்ணெயை போட்டுண்டு நல்லா கோம் பண்ணினா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டனிங் கிடை எஃபெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு.
ஸ்ட்ரைட்டனிங் பண்ணணும். ஓ
So they can use it அந்த மாதிரியும். ஏன்னா இது ஸ்ட்ரெயிட்டன் பண்ணும்போது தான் அந்த கலரும் பிடிக்கும்.
ஆமாம்.
அந்த சுருட்டு சுருட்டையாக இருந்ததுன்னா பிடிக்கிறது கஷ்டம். முதல்ல அது கொஞ்சம் ஸ்ட்ரைட்னிங் லெவல் கிடைக்கும், அதுக்கு மேலே வந்து இந்த கலர் வந்து கிடைக்கும். இப்போ இந்த விளக்கெண்ணெயை முதல்ல தடவிட்டு செம்பருத்தி பூ பவுடர்
ம் ஓகே. ஸோ நம்ம பேஸ் அதோட வந்து
அதோட இந்த தூள், அது இதுவும் வந்து நீங்கள் இது இது மெயினாக
ஆக்சுவலாக இது வந்து கலர் கொடுக்குமா? செம்பருத்தி பூ பவுடரும் வந்து
என்ன கலர் கொடுக்கும், ரொம்ப லைட்டாக இருக்கும். நீங்கள் வந்து செம்பருத்தி பூவை தேங்காய் எண்ணெயில் போட்டோ இல்லை நல்லெண்ணெயில் போட்டோ காய்ச்சி பாருங்கள், ரொம்ப லைட்டாக இருக்கும், ஒரு மைல்டு கலர் கிடைக்கும் அது.
ம் கொஞ்சம் லேசாக இறங்கும்.
பட் அந்த மைல்டு கலரும் தலை முடியில வந்து சேரும்போது it gives real beauty.
ம்
ஒரு நல்ல ஃபால் ஆகும், முடியும் நல்லா ஃபால் ஆகும், ஷைனும் கிடைக்கும்.
ஷைனும் இருக்கும், கண்டிஷன்டாக இருக்கும்.
ஸோ நீங்கள் எவ்வளோ வேணாம்
I think இது மோஸ்ட் சூட்டட் ஃபார் யங்ஸ்டர்ஸ் நினைக்கிறேன். ரொம்ப அதாவது நரமுடியை மறைக்கணும் அப்படிங்கிற.
யங்ஸ்டர்ஸை விட இப்போ வந்து ப்ரோன் ஃபார் பால்னஸ் அவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்லது.
ம் ஓ
இது வந்து ஆலிவ் ஆயிலை முதல்ல தேய்ச்சின்ட்டு இதையும் வந்து அவங்க கொஞ்சமாக நான் போட்டு காமிக்கிறேன்.
ம்
இப்போ
ஓகே, நம்ம போடும்போது இன்னும் கூட கூட போட்டுக்கலாமா?
நிறையவும் போட்டுக்கலாம். இது வந்து ஆக்சுவலி நீங்கள் எவ்வளோ போட்டாலும் கலர் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடாது.
பயப்படாம கத்தா மாதிரி இல்லாம இதை
ஏன்னா இது வந்து it is also good for
hair hair and scalp.
hair. எப்படின்னாக்கா இந்த ரிசீடிங் அப்படின்லாம் வருதே, இந்த மெயின் ப்ராப்ளம் வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து முன்னெற்றி இல்லை வழுக்கை பின்னாடி போகிறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம்.
ஆமாம், வழுக்கை.
இதுக்கும் முதல்ல நீங்கள் ஆயில் மாலிஷ், ஆலிவ் ஆயிலை மாலிஷ் பண்ணிட்டு அதுக்கு மேலே இதை போடும்போது ஒரு
ஃபர்ஸ்ட் வந்து ஆலிவ் ஆலிவ் ஆயில். சுருட்ட and dry and damaged hair இருக்கிறவங்க விளக்கெண்ணெய் தடவிக்கணும்.
விளக்கெண்ணெய் போடும்.
அதர்வைஸ் ரெகுலர் ஹேருக்கு வந்து ஆலிவ் ஆயில் மாலிஷ் பண்ணணும்.
இல்லை ஆக்சுவலி ஆலிவ் ஆயில் மாலிஷ் பண்ணால் டேனிங் எஃபெக்ட் எல்லாருக்குமே கிடைக்கும், அது கிடைக்கும். பட் அந்த கலர் மாறுறதுங்கிறது ஆலிவ் ஆயிலை போடும்போது ஒரு டீப் நம்ம என்ன கலர் கிடைக்கிறதோ அது வந்து ஒரு டீப் கலராக மாறும் ஆலிவ் ஆயில் போடும்போது.
ஓகே
அதனால அந்த ஆலிவ் ஆயிலை நம்ம யூஸ் பண்ணுறது யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay.
But this it is best for ஒரு சர்டன் கேட்டகரி அப்படின்னு சொல்கிறது. அதனால அவங்க இது யூஸ் பண்ணும்போது அந்த பர்கண்டி கலரிங் வந்து நல்லா தெரியும்னு. ஸோ இது ஒன்று. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஜூஸ்.
ஜூஸ்.
கருவேப்பிலை ஆக்சுவலாக கலரிங் ஏஜென்ட்ல கருவேப்பிலையும் ஒன்று கடுக்காயும் ஒன்றுன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ இங்கே வந்து நல்லெண்ணெயும் கருவேப்பிலை கடுக்காய் தூள்
ஒவ்வொரு கலருக்கு ஒவ்வொரு எண்ணெய் வச்சிருக்கீங்க. சும்மா சொல்லு.
இதெல்லாம் போட்டு நம்ம அதாவது நிறைய எண்ணெயை விட்டு
அது என்னது கருப்பாயிடுச்சு, இவ்வளவு கருப்பா?
நிறைய, அதுக்கு தான் சொல்ல வந்தேன், நிறைய எண்ணெயை விட்டு அதை வந்து நம்ம சோக்கிங்லாம் பண்ணாமல் இந்த மாதிரி பவுடரை போட்டு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டணும்.
பிஞ்சு கடுக்கா பொடி நம்ம அரைச்சோமே அதுவா?
ம் பொடி பொடி அதில் கூட கொஞ்சம் கருவேப்பிலை.
கருவேப்பிலை
இதை வந்து நீங்கள் அரைச்சா வந்து அந்த ஒரு கலர் கிடைக்கும்.
இப்பயே கண் பயங்கர கருப்பா இருக்கே.
இது இந்த இந்த மாதிரி ஒரு கலர் கிடைக்கும்.
ம்.
அதாவது இது பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இந்த கெமிக்கல் டை பவுடர்லாம் ஒரு கலரில் இருக்கும், அது பிளாக் இந்த மாதிரி கலராக தான் இருக்கும் ஆக்சுவலாக அது.
ஆஹா. ஓ.
இந்த இதை வந்து நல்லா அரைச்சோன்னா ஒரு கலர் கிடைக்கும்.
ஆ.
இன்ஃபேக்ட் இந்த மருதாணியை வந்து நீங்கள் போட்டுக்கணும்னு நினைக்கும் போது நிறைய இருக்கிறவங்க இதையும் அதையும் கலந்து, ஏன்னா இதில் இது மெயினாக வந்து ஆல்ரெடி கெமிக்கல் டையை யூஸ் பண்ணி அவங்க ஸ்கேலிங் ஃபார்ம் பண்ணின்னு இருப்பாங்க, அவங்க டேமேஜ் பண்ணின்னு இருப்பாங்க.
ஆ. ஓகே. சரி.
ஸோ அதையும் எடுக்கும் இது, ப்ளஸ் வந்து கலரும் வந்து கொடுக்கும்.
ஓகே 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 ஓகே.
ஸோ அவங்க வந்து இதோட வந்து இதை போ இதை வந்து நல்லா அரைக்கணுமா,
மையா அரைச்சிக்கணுமா?
இது ஆயிடும். அது ஆக்சுவலாக மிக்சியில் போட்டு நீங்கள்
தண்ணி போடலாமா அதுக்கு அரைக்கும் போது?
இந்த இந்த அளவு கரெக்டாக ஆயில் இருக்கணும், அப்போ தான் வந்து தலைக்கு சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து வேறு ஆயில் மாலிஷ் பண்ண வேண்டாம்.
ஆஹா.
ஸோ அதோட இதை கலந்து தலையில் பேக் போட்டுண்டு, ஏன்னா இதை அரைச்சாதான் வந்து உங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட் ஆகும்.
ம்.
இப்போ நீங்கள் பீட்ரூட் விழுது மாதிரி இதையும் அதையும் சேர்ந்து கூட செஞ்சுக்கலாம், அது அவங்களோட இது.
சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். ஓகே.
பட் இதை தனியாக செஞ்சுனா தான் இது சரியாக வரும்.
ஆக்சுவலாக ஏற்கனவே ஒரு தடவை பிஞ்சு கடுக்காயை நம்ம அரைச்சிட்டோம், பொடி பண்ணி தான் போட்டு காய்ச்சிருக்கோம்.
ம்
கருவேப்பிலை வந்து நீங்க போட்டிருக்கீங்க.
அப்படியே போட்டேன் நான், அவ்வளோதான்.
திருப்பியும் வந்து நம்ம இந்த பேஸோட சேர்த்து அரைச்சிட்டு.
இல்லை இது தனியாக அரைச்சிட்டு அதோட இதை கலந்துடலாம், அப்படி செய்யலாம்.
ஓஹோ சரி. ம்.
ஸோ இது ரெண்டுமா சேரும்போது நிறைய முடி இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி பிளாக் வேணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் வந்து கலர் செட் ஆகும். ஆல்ரெடி அவங்க வந்து பிளாக் கெமிக்கல் டை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இதை யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நேச்சுரல் டிண்ட் கிடைக்கும்.
ஓகே.
அவங்க முகத்துக்கு அவங்க சருமத்திற்கு ஒத்து போகிற மாதிரி ஒரு டிண்ட் கிடைக்கும். அதையும் மீறி அவங்களுக்கு வந்து என்னன்னாக்கா இது சரியா ஒட்டுமா ஒட்டாதா அப்படின்னு ஒரு பயம் இருந்ததுன்னாக்கா இந்த பிஞ்சு கடுக்கா எப்படின்னா ஸ்டிக் பண்ணும்.
ஆ.
ஒட்டிக்கும் நல்லா.
நல்லா. அதுக்கு தான் வந்து அந்த கலரை வந்து கொடுக்கும்னாலும் அது எக்ஸாக்டாக அந்த முடியில ஒட்டும்.
சரி.
இது எண்ணெயும் இருக்குது, அதில் வந்து அந்த டேமேஜ் கண்டிஷனை எடுக்கிற இதுவும் இருக்குது.
ம்
ப்ளஸ் நம்ம ஆல்ரெடி இந்த பேஸில் இருக்கிற எல்லா நல்ல மூலிகைகளுமா சேர்ந்து அவங்களுக்கு வந்து நரை முடி பாதிப்பு இருக்கிறவங்க, நரை முடியால் கெமிக்கல் டை போட்டுண்டு அட்வர்ஸ் எஃபெக்டை அதை வந்து பார்த்து இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம்.
ம் கண்டிஷனிங் இருக்கு. ம்
இதில் இருக்கிறது எல்லாமே யார் வேணால் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா நிறைய டிப்ஸ், இது இவங்க தான் யூஸ் பண்ணணும் அவங்க தான் யூஸ் பண்ணணுங்கிறது அவங்கவுங்களா சூஸ் பண்ணிக்கிறது.
ஓகே
என்ன கலர் வேணும் அப்படிங்கிறது அவங்களோட டெசிஷன். அது டிண்ட் வேணும்னு பட் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, இந்த டிண்ட் சரியில்லை இன்னொன்று பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சா அதை ட்ரை பண்ணுங்க.
ஓகே ம்
பட் எதை ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு வந்து எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது.
ம் கிடையாது.
அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து வளர போகிறது தலைமுடி நல்லா வளரும்.
ஓகே. இது கருவேப்பிலை ஜூஸ் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா?
கருவே அது எதுக்குன்னா இப்போ சப்போஸிங் வந்து நீங்கள் இந்த எண்ணெய் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கருவேப்பிலை ஜூஸை அதில் கலந்துக்கிறது.
ம்
வெத்தலை எதுக்குன்னு கேட்கவே இல்லை நீங்கள்.
நான் வெத்தலை தலைன்னு இருக்குல்ல அதுல.
இந்த வெத்தலை என்னன்னாக்கா பொதுவாக வந்து இந்த மாதிரி ஒரு தலைமுடிக்கு என்ன மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணிட்டாலும் அசிடிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு தலைமுடியில வந்து சில பேருக்கு ஒட்டாது. நிறைய பேர் சொல்லும் கம்ப்ளைண்ட் என்னன்னாக்கா எது செஞ்சாலும் என் தலையில ஒட்டலை ஒட்டலைம்பாங்க.
ஆ
அவங்களுக்கு எல்லாம் என்னன்னாக்கா இந்த வெத்தலை ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கோங்க, காம்போட காம்பு எடுக்காம காம்போடு எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அதை முடிஞ்சா அரைங்க, இல்லைன்னாக்கா ஒரு வாட்டரில் போட்டுட்டு இந்த இன்ஃபியூஷன் மாதிரி அந்த வாட்டர் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் இதை ஊற வச்சுட்டு அந்த வாட்டரை நீங்கள் கலந்து எந்த டிண்ட் போட்டாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டும்.
ஆ ஓ ஆ ஆ ஓகே ஓகே கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு. ம்
ஸோ வெரைட்டிஸ் ஆஃப் கலரிங் வந்து நம்ம மூலிகைகள்லேருந்தே நம்மளால செஞ்சுக்க முடியும்.
ம்
ஆனால் இது எல்லாமே வந்து அவங்கவங்க ட்ரை பண்ணி அவங்கவங்க செஞ்சு அவங்கவங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் போட்டுக்கோங்க.
ம்
இன்னைக்கு சரியா ஒட்டலையா நாளைக்கு எதனால அப்படின்னு you can do the real research and you can get the real colour.
ஆமா, ஒரு
அது வந்து அவங்கவங்க கையில தான் இருக்கு. See supposing one day you go with one tint, அது வந்து சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், மறுநாள் நீங்கள் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு you try some other tint that that suits you very well அப்படின்னு சொல்லி உங்க பார்க்குறவங்களா ஓ ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க, fix that that is my tint for some time அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம் okay. ம்
அதான் ஆசைப்படுற சின்ன பசங்கள்லாம் வந்து இப்போ வந்து கலர் கலராக மாற்றிக்கலாம்.
கலர் கலரா மாத்திக்கலாம்.
லைக் பெரியவங்களும் வந்து அவங்க ஃபேஸுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட அக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி
ம் கரெக்ட். நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஒரு அக்கேஷனுக்கு ஒண்ணுன்னு.
it is அக்கேஷன் இருக்கு இல்லையா, லைக் பார்ட்டிஸ் போகும்போது ஒரு கலர், ஐ மீன் ட்ரெடிஷனலாக ஒரு
ஆமா, ஒரு ஈவினிங் பார்ட்டி போகும்போது நல்ல பர்கண்டி ஃபினிஷ் போட்டுக்கலாம்.
அது ஃபால் ரொம்ப நல்லா இருக்கும் ஆக்சுவலாக.
ஆமா, அண்ட் மார்னிங் வேற ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போறோம்னா நல்ல கருப்பு கலர் கொடுக்குற மாதிரியும் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி அந்த கருவேப்பிலை எல்லாம் போட்டு போனோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெரைட்டிஸாக கலரை சூஸ் பண்ணுறது உங்கள் கையில்.
ம் ம்
இப்போ நிறைய கலர்ஸ் பார்த்துட்டீங்க,
ஓகே. ஸோ இப்போ வந்து நிஜமா நான் வரும்பொழுது பாத்தீங்கன்னா இவ்வளோ வச்சிருக்காங்களே, என்ன கத்துக்க போறோம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி இது வந்து.
ஒரே குழம்பி
ஆனா ரொம்ப குழப்பமா இருந்தது. ஆனா இப்போ நீங்க எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண உடனே எனக்கே தெளிவாயிடுச்சு. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி இதெல்லாம் யாருக்காக?
இப்போ நீங்களே ட்ரை பண்ணலாம்னு நினைச்சுட்டீங்க.
எனக்காக தான். ரொம்ப அருமையா சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஸோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது நீங்க ஒரு டின் ட்ரை பண்ணிட்டு வரீங்க.
ஓகே, ரைட், ஓகே, சரி, டீல் இது. ஸோ நான் மட்டும் ட்ரை பண்றதோட நிறுத்தக்கூடாது, நம்ம வியூவர்ஸ்லாம் பார்த்துருக்காங்க.
ஓகே, வியூவர்ஸ் ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஒப்பீனியனும் சொல்லட்டும்.
ஒப்பீனியன் வந்து என்ன டிண்ட் கிடைச்சது, எதை யூஸ் பண்ணீங்க, என்ன டிண்ட் கிடைச்சது, எந்தெந்த இடத்துக்கு போனீங்க, யாரெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணாங்க.
என்ன டின் கிடைச்சது, என்ன டிண்ட் வேணும் இன்னும் அப்படின்னு கூட சொல்லுங்க.
ஆமா, கரெக்ட். இன்னும் கூட நீங்க வந்து you can choose it. So madam வந்து இன்னும் கூட உங்களுக்கு கொடுப்பாங்க நிறைய டிப்ஸ்.
இன்னும் வந்து டிண்ட் வந்து வேற வேற மாத்துறதுனால கிடைக்கும். But these are all base colours. இதை மட்டும் நீங்க ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க.
ஸோ இந்த tips for tints excellent madam. நிஜமாலுமே வேற எதுவும் எனக்கு வந்து சொல்லவே தோணலை.
Thank you.
நீங்களும் எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்றதோட நிறுத்திடாதீங்க. வழக்கம் போல நான் சொல்றதுதான், S, colourful ஹேரோட கலர்ஃபுல் ஹார்ட்டோட எங்களுக்கும் ஒரு கலர்ஃபுல்லா சூப்பரா வந்து இமெயில் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க, லெட்டர் எழுதுங்க.
Colourful hair.
ஓகேவா? மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி.